அடுத்த நொடி நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்கணும்னு தெரியாது. அதுக்கு எடுத்துக்காட்டு தான் இந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட். இந்த பிளைன் அகமதாபாத்லேருந்து லண்டனுக்கு போகுது. நம்ம இந்தியன் டைம் படி 1:38க்கு கிளம்புது. ஆனால் 1:43க்கு கிராஷ் ஆயிருது. அதாவது 4 நிமிஷத்துலேயே இந்த ஹாஸ்டலில் மோதி வந்து அந்த பிளேன் வந்து கிராஷ் ஆயிருது. அதில் பயணிச்சவங்க வந்து 242 பேர். அதில் 241 பேர் உயிரோட இல்லை. அந்த ஒருத்தவங்க மட்டும் உயிர் பழைச்சாங்க. அந்த ஒரு நபரும் எப்படி உயிர் பழைச்சார்னா அவரோட சீட்டு தான் காரணம். அவரோட சீட்டோட எண்ணிக்கை வந்து லெவல் ஏ. அந்த லெவல் ஏ பக்கத்தில் வந்து எமர்ஜென்சி கதவு இருந்திருக்கு. அந்த கதவு வழியாக தான் அவர் உயிர் பழைச்சிருக்காரு. இந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட் எப்படி நடந்திருக்குன்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். மொதல் இன்ஜின் கோளாறாக இருக்கலாம், இல்லைனா பறவைகள் காரணமாக இருக்கலாம், இல்லை மனிதரோட எரராக கூட இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் நமக்கு கன்ஃபார்மாக ஆகிறதுக்கு நமக்கு தேவையானது பிளாக் பாக்ஸ். அது என்ன பிளாக் பாக்ஸ்ன்னு தொடர்ந்து பாருங்க. ஒரு ஃப்ளைட்டை எதுக்கு ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு இந்த பிளாக் பாக்ஸை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். இந்த கருப்பு பொட்டியோட வேலையே என்னன்னா அது ரெக்கார்ட் பண்ணுறதாம். ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி பைலட்டுக்கு என்ன பேசுறாங்க, இல்லை அங்கே தீவிரவாதி அட்டாக் நடந்திருக்கா, அங்கே என்ன உரையாடல் நடக்குதுன்னு இந்த கருப்பு பொட்டி வந்து ரெக்கார்ட் பண்ணுமாம். அது மட்டும் இல்லாமல் எந்த நெருப்புலையும் எந்த ஒரு ப்ரெஷர்லையும் இந்த கருப்பு பொட்டியால் இருக்க முடியுமாம். ஏன்னா அது அவ்வளவு ஸ்ட்ராங்கான மெட்டீரியலை வச்சு இந்த கருப்பு பொட்டியை தயாரிச்சிருக்காங்களாம். இப்போ இந்த ஆக்சிடென்ட்டுக்கும் இந்த கருப்பு பொட்டி கிடச்சிச்சின்னா எதனால ஆக்சிடென்ட் ஆயிருச்சுன்னு கண்டுபிடிச்சு சொல்ல முடியும்.